இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி எமர்ஜென்சி வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சேனல் மானிட்டைசேஷன் கிடைச்சி நல்லா வந்து அவங்களுக்கு டாலர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது, சரிங்களா? யூடியூப்பில் monetisation policy, community guidelines policy, இது போன்ற பல்வேறு ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஸோ மானிட்டைசேஷன் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய வீடியோவுடைய கிளிப்பு இதெல்லாம் எடுத்து போட்டதுனால அவங்களுடைய சேனல் வந்து டிமானிடைஸ் ஆகிடுச்சு. ஸோ எப்படி எதனாலன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய சேனலுக்குள்ளார போயிடுறேன். என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு 2025 மானிட்டைசேஷன் அப்டேட் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஸோ இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோ கண்டிப்பாக நியூவாக இருந்தாலும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் சேனலை நீங்கள் கைட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நல்லா மானிட்டைசேஷன் ஆன சேனல் ரீயூஸ்டு வந்துடுச்சு. இது போல் மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கும் ரீயூஸ்டு வருது. ஸோ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு இம்பார்ட்டனை உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் மெயில் ஐடியை நீங்கள் செக் பண்ணியே ஆகணுங்க. ஏன் மெயில் ஐடியை நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயில் ஐடி செக் பண்ணலாம் உங்கள் சேனல் டெலீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய YT ஸ்டுடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல லோகோவை டச் பண்ணிக்கோங்க. இப்போது கூகுள் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த மெயில் ஐடியை வேறு ஏதாவது ஒரு வெப்சைட்டில் லாகின் பண்ணியிருப்பீங்க, வேறு ஏதாவது ஒரு ஆப்பில் லாகின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் லாகின் பண்ணும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சேனலே இழக்க நேரிடும். Because நீங்கள் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணம் குரோமாட்டோன் அப்படின்ற ஒரு ஆப்பில் நீங்கள் லாகின் பண்ணுறீங்க. ஸோ அந்த ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ் அக்செப்டட் அப்படின்னு ஒன்று கேட்கும். அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் உள்ளே போவோம். அதுக்குன்னு ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியை எஃபெக்ட் பண்ணும். அப்போ நீங்கள் யூடியூப்பில் கனெக்ட் பண்ணியிருக்கிற மெயில் ஐடியும் சேம் தான். ஸோ ரெண்டுமே எஃபெக்ட் பண்ணும். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் உங்களுடைய யூடியூப் மெயில் ஐடியை வேறு எங்கேயாவது லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா லாக் அவுட் கொடுங்க. ஸோ உங்களுடைய மெயில் ஐடியை வேறு யாராவது ஆக்சஸ் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அண்ட் சைன்இன் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு ஆஃப் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நான் இப்படி தள்ளிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், One season and Android phone அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி யுவர் டிவைஸ்னு இருக்கும். வேர் your signed இன், நீங்கள் எங்கெல்லாம் சைன்இன் பண்ணியிருக்கீங்க, யாரெல்லாம் உங்களுக்கு சைன்இன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல காட்டும். இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் பார்த்தீங்கன்னா one season and Android phone என்னுடைய மொபைலில் மட்டும்தான் நான் வந்து லாகின் பண்ணியிருக்கேன். ஒரு மொபைலில் இருந்தோ ஒரு பிசியில் இருந்தோ வேறு ஏதாவது கம்ப்யூட்டரில் இருந்தோ லாகின் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி லாகின் பண்ணியிருந்தா லாக் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே your connection to third party of service so அப்படின்னு இருக்குது. ஸோ என்னுடைய மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் கனெக்ட் ஆகிருக்கு, சேட்ஜிபிடியில் கனெக்ட் ஆகிருக்கு, இன்ஸ்டாகிராம் இது போன்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடி கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ சேட்ஜிபிடியில் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ நான் இதை டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சி டீட்டெயில் இதை நீங்கள் டச் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டச் பண்ணிவிட்டு stop using sign in with கூகுள்னு இருக்குது. இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடியிலிருந்து சேட்ஜிபிடியை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ நான் கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த ஆப்பில் கனெக்ட் ஆகிருக்கோ டச் பண்ணி டெலீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஃபேஸ்புக்கில் ஏதாவது எஃபெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக யூடியூப்லேயும் எஃபெக்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.